இந்திய அரசியலமைப்பின் ஆர்டிகிள் நூற்றி ஐம்பத்தி ஒன்பது என்ன சொல்கிறது என்பதை இப்போது எளிமையாக பார்க்கலாம். ஆளுநரின் உறுதிமொழி அல்லது பிரமாணத்தை பற்றி பேசுகிறது. இது ஒரு குறிப்பிட்ட துணைப்பிரிவுகளைக் கொண்டிருக்கவில்லை, ஆனால் ஆளுநர் எடுக்க வேண்டிய உறுதிமொழியின் முழு உரையையும் விவரிக்கிறது. ஒரு மாநிலத்தின் ஆளுநர் தனது கடமைகளைத் தொடங்குவதற்கு முன் அரசியலமைப்பையும் சட்டத்தையும் பாதுகாப்பேன் என்றும், மாநில மக்களுக்கு சேவை செய்வேன் என்றும் கடவுளின் பெயரால் அல்லது மனசாட்சியின்படி உறுதிமொழி எடுக்க வேண்டும் என்று கட்டாயப்படுத்துகிறது. உதாரணம்: ஒருவர் ஒரு மாநிலத்தின் ஆளுநராக நியமிக்கப்பட்டால், அவர் பதவியேற்பதற்கு முன், அந்த மாநில உயர் நீதிமன்றத்தின் தலைமை நீதிபதி முன்னிலையில், இந்திய அரசியலமைப்பின் நூற்று ஐம்பத்து ஒன்பதாவது பிரிவில் குறிப்பிடப்பட்டுள்ளபடி, நான் பெயர் கடவுளின் பெயரால் சத்தியம் செய்கிறேன், மனசாட்சியின்படி உறுதியளிக்கிறேன். நான் மாநிலத்தின் பெயர் ஆளுநர் அலுவலகத்தின் கடமைகளை உண்மையுடன் நிறைவேற்றுவேன். மேலும் எனது முழு திறமையுடன் அரசியலமைப்பையும் சட்டத்தையும் பாதுகாப்பேன், பேணுவேன், தற்காப்பேன். மேலும் மாநிலத்தின் பெயர் மக்களுக்கு சேவை செய்வதற்கும் நல்வாழ்விற்கும் என்னை அர்ப்பணிப்பேன் என்று உறுதிமொழி எடுக்க வேண்டும். Like, comment, share and subscribe for other articles of Indian Constitution.
தேர்வுக்காக படிக்க சிரமப்படுகிறீர்களா? சுலபமாக சட்ட தேர்வு தயார் செய்ய லா ஃப்ரெண்ட் சாட் செயலியை லா ஃப்ரெண்ட் சாட் டாட் ஐஎன்எல் பதிவிறக்கம் செய்யுங்கள்.